அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு உங்களுக்கு பின் நின்று உங்களுக்கு அரணாய் நின்று உங்களை காத்தருளும் இஷ்ட தெய்வத்தின் அருளால் மீன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் செப்டம்பர் மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சுக்கிரனும், சிம்மத்தில் சூரியன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி, ராகு ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் இஷ்ட தெய்வத்தின் அருளால் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் மீனராசியை சேர்ந்த புரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஐந்தில் சுக்கிரனும் ராசிக்கு நான்கில் ராசிநாதன் குருவும் இணை இருக்கிறாங்க. தன குடும்பாதிபதி செவ்வாய் ஏழில் அமர்ந்து ராசியை பார்க்கிறார். இதன் காரணமாக எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அவரால் நற்பலன்களை இப்போதைக்கு செய்ய முடியாது என்றால் ராசியை கைவிட மாட்டாருங்க. ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் இன்னல்களை குறைப்பது மட்டுமில்லாமல் கிடைக்கக்கூடிய நன்மைகளை உங்களுக்கு அப்படியே வழங்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைய இருக்குது. அதோடு அவருடைய பார்வை அஷ்டமஸ்தானத்திலும் கர்மஸ்தானத்திலும் விரவிய ஸ்தானத்திலும் விழுவதால் சிற்சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த செப்டம்பர் மாதம் அமைய இருக்குதுங்க. ஆறில் சூரியன் ஆட்சி பெற்று இருப்பது அரசாங்க உதவிகளை பெற்று தருங்க. போட்டித் தேர்வுகள்ல நிச்சயம் வெற்றி பெற செய்யுங்க. சுக்கிரன் ஐந்தில் அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்ப்பதால் ஆபரண தொழில், உணவு தொழில், வாகன தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் ஏதோ ஒரு விதத்தில் தடைகளும் தாமதங்களும் பண விரயங்களும் ஏற்பட்டு வந்த நிலையில இந்த செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த தருணங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் புதிய முயற்சிகள்ல தடைகளும் தாமதங்களும் இருக்குங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்குங்க. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக செயல்களை மேற்கொள்ளும் போது நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் பல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல ஆடை ஆபரண தொழில், உணவு தொழில், வாகன தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இத்தருணங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதிய முயற்சிகள்ல தடைகளும் தாமதங்களும் இருக்குங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்குங்க. குடும்ப உறவினர்கள் தப்பான பேச்சுவார்த்தைகள் கருத்து வேற்றுமையை தருங்க, அமைதியை குலைக்கும். அதனால் அவற்றை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே விரயஸ்தானத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் வரவுக்கு மீறிய செலவுகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. அர்த்தாஷ்டகத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் உறவினர்களிடையே வீண் வாக்குவாதமும் ஒற்றுமை குறைவும் ஏற்படக்கூடும். கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் மனைவியினுடைய ஆரோக்கியம் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு எளிய மருத்துவ சிகிச்சையினால் குணம் கிடைக்க இருக்கு. திருமண சம்பந்தமான முயற்சிகள் நீடிக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த காரியங்கள் துரிதமாக நடைபெற இருக்குது. அதே போல இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்வது நல்லதுங்க. கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. ஏன்னா பணத்தை இழப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டும் பட்சத்தில் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகஸ்தானத்திற்கு உங்களுடைய ராசிநாதனாகிய குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் ஆகியோர் உங்களுக்கு திறமையை பாராட்டுவாங்க. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வு நிச்சயம் உங்களுக்கு உண்டுங்க. வேலை புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் மீனராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்கு. ஒருவேளை வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனாகிய குரு பகவான் அர்த்தாஷ்டக ராசி சஞ்சரிக்கிறாருங்க. இத்தருணங்களை ஏழரை சனியினுடைய ஆரம்ப பகுதி ஏற்பட்டு இருக்குது. இருந்தாலும் ஜீவனஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைக்குதுங்க. எத்தகைய கடினமான போட்டியானாலும் அவற்றை திறமையுடன் சமாளித்து லாபம் காண இருக்கீங்க. இருந்தாலும் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்க இருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் நீடிக்க இருக்கு. புதிய கிளைகள் ஆரம்பிப்பதற்கு இந்த மாதம் கிரக நிலைகள் ஆதரவாக இருப்பதால அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி கிரகமான புதன் இக்காலகட்டம் முழுவதுமே அனுகூலமாக இருப்பதால் படிப்பில் அதிக கவனம் ஏற்பட இருக்குதுங்க. படிக்க உட்கார்ந்தால் சோர்வும் அசதியும் மேலிட்டு வந்த நிலையில இனி வரும் காலங்கள்ல இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படாதுங்க. இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி உங்களுடைய முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்தி நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சிலருக்கு கூடா நட்பும் ஏற்பட இருக்குதுங்க. கூடுமான வரைக்கும் அவற்றை தவிர்ப்பது நல்லது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள செவ்வாய் இக்காலகட்டம் முழுவதுமே அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. வயல் பணிகள்ல கடினமாக இருக்குங்க. கடும் வெயிலில் உழைக்க நேரிடும். தேவைக்கு அதிகமாக தண்ணீர் வரத்தினால் பயிர்கள் சேதமடைய கொடுங்க. முன்கூட்டியே பிரச்சனைகளை பாதுகாக்க நடவடிக்கைகள் எடுப்பது அவசியம். கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கும் என்பதால கால்நடைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டக ராசியில் குரு சுக்கிரன் இணைந்திருப்பதால் குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் குறைய இருக்கு. நெருங்கிய உறவினர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு மன நிம்மதி பாதிக்கப்படக்கூடும். உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் உடல் நலனை பாதிக்கும். கூடுமான வரையில் கடின உழைப்பை குறைத்துக் கொள்ள முயற்சிங்க. கற்பனையான கவலைகளை தவிர்ப்பது அவசியங்க. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் திட்டமிட்டு சிக்கனமாக செலவு செய்யுங்க. நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்தினர் எதிர்காலம் பற்றிய கவலையும் பயத்தையும் தவிர்ப்பது நல்லது. இல்லாவிடில் உங்களுடைய உடலும் மனமும் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. வியாழன், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகள்ல உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலேயோ அல்லது அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிலோ பரிகார தீபம் ஒன்றை திருக்கோவில் ஏற்றி வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. ஏழை ஒருவருக்கு உங்களால் இயன்றளவு அன்னதானம் அளித்து வாங்க. பலன்களை கண்கூடாக உங்களால் காண முடியும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.